அமர்ந்திருக்க முடியாத மாற்றால் தாய்களை சிகாமணியே.
தங்களுடைய இல்லத்திலே ஏதேனும் கோபம் ஏனோ சண்டை ஏனோ சச்சரவு ஏனோ இருந்தால் தயவு செய்து எந்த ஒரு தவறான முடிவுகளும் எடுக்காதீர்.
ஆமாம், இருந்தா எடுக்காதுங்க.
உங்கள் பிள்ளைகளை நினைத்து பாருங்கள்.
ஆமாம்,
உங்கள் பிள்ளையின் எதிர்கால வாழ்க்கையை நினைத்து பாருங்கள்.
சில ஆண்களை ஆசைப்பட்டு இரண்டாம் நேரம் கட்டிடுறாங்க. கட்டியாரவங்க நல்லா இருக்கணும்.
அப்பேற்பட்ட இரண்டாம் தாரம் என்று ஒரு அன்னையை கொண்டு வந்தால்
ம்,
என்ன பண்ண நான் என்ன பண்ண நான் என்ன
உங்கள் பிள்ளைக்கு இப்படிதான் நேரும்.
போது கம்முன்னு
அதனால உங்க காலையில விழுந்து கும்பிடுறோம்னா யாரும் உங்க தவறான முடிவு எடுக்காதீங்க.
அப்படியே கல்யாணம் பண்றதா இருந்தாலும் கல்யாணம் பண்றதா இருந்தாலும் இது மாதிரி தேவையான கட்டியார கூடாது.
உங்களுடைய பிள்ளைகளை
அவனாடியா
உங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையிலே வளர்த்து
அங்க இருந்து வானாடி சொல்ல போறேன்.
வேண்டாமா வேண்டாமா, உங்கள் காலால் உதைத்தாலே உங்கள் கால்களும் அம்மா. உங்கள் காலால் உதைத்தாலே உங்கள் கால்களும் அம்மா. உங்கள் கைகளும் அம்மா.
ஐயோ அம்மா,
என்னை காலால் உழைத்தால் உங்கள் கால்கள் நோகும் அம்மா.
என்னம்மா இல்ல இல்ல என்னம்மா பசிப்பு காட்டுறா பாரு, என்னமா நடிக்கிறா பாரு.
பாசம் காட்டா பாரு. உங்கள் கையால் அடித்தால் உங்கள் கைகளை நோகும்மா.
ஆ அது ஏந்தி அம்மா இன்னாடி அம்மா தானா பத்தினி போல, ஏந்தி அம்மா இன்னாடி அம்மா தானா பத்தினி போல, கழுக்கிற கை மேல மானபத்தினி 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 திரும்பி பார்த்த பொழப்பும்.
இப்பதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னம்மா ஏன்னா சாணி போட்ட கூட பெருக்கிட்டாங்க.
என்னது? ஆமா, ஓலம் போட்ட வீட்டுக்கு தானே ஓலம் விட்டு வருவா லட்சுமி.
இப்ப கோலம் போடணும். அழகு தரும்.
ஆ ஆ
இந்த அப்படி ஏய்,
வேண்டாமம்மா.
ஏய்,
ஐயா வேண்டாம் ஐயா, எங்க அம்மாவை அடிக்காதீங்க ஐயா, எங்க அம்மாவை அடிக்காதீங்க ஐயா, எங்க அம்மாவை அடிக்காதீங்க ஐயா.
அடிக்காத அடிக்காத அவன் அடிச்சுட்டே இருக்கிறான் பாரு அவன்.
என்னை அவர்கள் எவ்வளவு போட்டு அடித்தாலோ
போடு அப்படி போடுறா போடுறா போடு அவளை போடு, நான் எவ்வளவு வாங்கி போடு. ஐயோ ஐயோ.
என்னிடம் உரைத்து சென்றார்.
சைலண்ட் சைலண்ட்.
அவளை அடிக்கும் போது என்னென்னமோ சாப்பிட விடுறீங்க. அவன் சக்கா அவன் என்ன அடிக்கும் போது அப்படியே சிரிக்கிறீங்க.
ஏமா ஒன்னு அடிக்கும் போதுன்றாங்க. ஏமா இந்த பாரு ஏமா.
இறைவா,
ஆ ஏகோ
அம்மா தாயே,
ஆ எங்கடா
அனல அனல அடிக்கிறா.
எங்க வச்சிடறான் பாரு அவன். எங்க எங்க எங்க
கோலம் போட சொல்லி தர கம்மிரு.
சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடுடா, சொல்லிக் கொடு.
என்ன ஒன்று ஒன்று சொல்லி தர மாதிரி என்ன பண்றாங்க? ஆ பண்ணா
எவன் சாப்பிடுவாங்களா? சாப்பிடல அப்படியே மலை மாதிரி நிக்கிறவன்.
வாங்கணும்.
ஆ ஆ ஆ
அந்த சாமியார் கிட்ட போனான். சாமியார் என்ன சொன்னாரு? ஏ உங்க வீட்டுல இருக்கிற கெட்டது பூரா உனக்கு ஓமுல் ஏமுல்லாம் போகணும்னா
ஐயோ கண்ணாருடா.
அந்த கண்ணாரு சிசி ஓமுல்னாங்களா, அதெல்லாம் போகணும்னா பொம்னாட்டி கையில முறத்தால் அடி வாங்குறான்னு.
இவன் மானம் கட்டவன் சுத்தமான இவன் மானம்.
நான் சொல்லித்தரேன்.
சொல்லி கொடு, சொல்லி கொடு, சொல்லி கொடு.
இதாண்டியா ஆட நான் யாரு?
இதாண்டியா
நானா மாமா உனக்கு?
நீ மாமா வழியில வந்துக்கிட்டே இருப்ப.
ஓ உள்ள
ஆ சொல்லி கொடு நல்லா.
ஊர்ல இருக்கிற ஊர்ல எம்மா பேர் தாலி எடுத்தவங்க அவன் பேசினா கேட்காத.
ஆமாம் ஐயா.
ஆமா உன் பேச்சு மட்டும் கேளு.
என் பேச கேளு. ஒன்னா இருந்துக்கிறா.
ஐயா, இது என்னவென்று தெரியவில்லை. என் அண்ணன் என்னிடம் கொடுத்து சென்றாங்க ஐயா.
இங்கதான் ஓணம் போடுற மாவு.
என்னது?
ஏன் ஓலம் போடுறோம்.
ஏய் கோல மாவுடா ஆடுறாமா. அத பச்சை அரிசி அதுக்கு முன்னாடி ஏதோ ஜீவனம் எறும்புலாம் சாப்பிடுன்னு போடுவாங்க.
ஆமா,
இப்போ கரெக்டாக குழாங்காலியில் மாவு அரிசி வந்து கொடுத்துட்டோம்.
அதனால்
என்ன பண்ற? அந்த கோல மாவு எடுத்து
தலை விதி வசத்தினால் தயங்கலாய்
என்ன அடிக்கிறாப்பா?
நான் கலங்கலாகினேன், கலங்கலாகினேன், நான் கலங்கலாகினேன்.
அது யார் பேரு? உங்களுக்குள்ள சண்டைன்னா நான் மாட்டி செவன் எடுத்தாலும் உட்காருங்க.
ஏய், நான் எப்ப அடிக்க சொல்லணும்?
ஆ,
யாருன்னா நல்லவன் பேச்ச கேட்கணும்.
ஆ
அவன் எட்டுன்னு ஒரு தாலி அடிச்சிருப்பான. ஏமா பூச்சி மந்த போடுற நீ அவன் பேச்ச கேட்கற. கோலம் போட்டது முன்ன பண்ணி நீ பார்த்ததே இல்லையா?
ஐயா, நான் சிறிய வயது முதலாக என் தாயை பார்த்தது கிடையாது.
ஓ
என் அண்ணன் இருந்திருந்தா இப்பேற்பட்ட நிலையெல்லாம் சேர்ந்திருக்குமா?
ஆமா, அவன் பண்ணி சரியான கொடுத்துற பண்ணி மாரி இருக்கிறான்.
மாட்டேன் நானே, மாட்டேன் நானே. ஐயோ வேண்டாம்மா.
வேண்டாம்மா,
வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா.
சின்ன பொண்ணு தெரியாதுடா. எவ்வளோ சொல்லு. ஏம்மா, நீ போ, நீ வச்சு பாரு.
ஆ
மாவு வச்சு குஞ்சு வச்சு போடு.
ஏமா ஒண்ணு போட பண்ணி
ஏய், குத்து குத்தா மாவெடுத்தாம் குத்து குத்தாம் மாவெடுத்தாம் குடும்பம் என்ன
அந்த பாத்து அடிச்சா எங்களுக்கு பானம் தான் போகுது.
ஐயோ ஐயா,
ஏய், அப்படியே விட்டு இழுத்துருவான்.
என்னடா இதுல விட்டு இருக்கிறது?
விடமா?
நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்கிறேன் அம்மா. அடிக்காதீங்க, எனக்கு வேண்டாம். இறைவா,
முருகா,
மாடு மாடு
அழுவானா மண்ணை வச்சு டீ பிடிச்சி கிள்ளி விட்டுருவான்.
எப்பா வேணாம் எப்பா, நீங்க காட்டுதுமா இங்க எனக்கு தெரியா?
திரு திரு விட்டுருவாங்கம்மா. அங்க போய் திரு விட்டு அடிக்கிற அடிக்கு வாத்தால புல்பா வளர்ச்சி.
வாணா, நீ போயப்பா, நீ போ. இவரெல்லாம் பேசாதீங்க ஐயா. அடி போட்டு காட்டணுமா? கோட்டை போட்டு.
என்னன்னு பாத்தீங்க? போட்டு காட்டட்டுமா? நீங்க அவுத்து காட்ட போறாங்கன்னு இவன் பாடுறான். என்னம்மா
அவன் நல்ல புள்ள, அவன் அந்த மாதிரி செய்ய மாட்டான்.
ஏக்கா ஏக்கா, என் கூட பிறந்த பருப்ப
ஓ தம்பி, தம்பி, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
நான் போய் ஒண்ணு அப்படின்னா போறேன்னு சொல்லிக்கிறேன்னா
ஏய், ஒருமையில் பூமாதேவியை போலவும் அழகில் லட்சுமியை போலவும் கற்பில் அருந்ததியை போல இருக்கணும் பெண்கள் சொன்னாங்க.
ஆமா, பாத்தா
பெண்களா பிறந்த.
பெண்களாய் பிறந்து விட்டால் இந்த பூமியும் ஒரு பெண்ணு, ஆகாயமும் ஒரு பெண்ணு.
ஆமா. கண்ணு கண்ணு.
இந்த பூமிக்கு நோகாம நடக்கணுமா?
ஆமா, இப்ப எங்க அக்கா நடந்ததை பாரு, நெல்லி நேரம் நம்ம கொக்கா அடிக்கிற மாதிரி.
அடி போட்டு காட்டணுமா?
இப்படி போட்டு அடிச்சா கெட்டிக்கார ஆடுக்கலாம் நானு.